இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இந்த வாசகமானது நாம் ஆண்டவரில் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை கொண்டு வாழவும், அவ்வாறு அவரில் நம்பிக்கை கொண்டு வாழ்வோருக்கு இறைவன் எப்பொழுதுமே உடன் இருக்கிறார் என்கிற இரண்டு வாழ்வியல் பாடங்களை நமக்கு கற்பிக்கின்றது. நெபுகத்நேசர் அரசர் தான் ஆட்சி செய்து வந்த பகுதியிலே ஒரு பொற் சிலையை நிறுவுகிறார். அந்த சிலையை நிறுவிய பிற்பாடு அந்த நாட்டில் இருக்கிற எல்லா சிற்றரசர்களையும் ஆளுநர்களையும் அழைத்து அனைத்து விதமான இசைக்கருவிகளையும் இசைக்க செய்து அனைவருமே அந்த பொற்சிலையை வழிபட வேண்டும் என்று அவர் ஆணை பிறப்பிக்கின்ற பொழுது, பாபிலோனிய நாட்டினுடைய வெளிப்புறங்களில் இருந்த அந்த யூத மக்களை கண்காணிப்பதற்காக இந்த சாத்தாக்கு, மேஷாக்கு மற்றுமாய் அபேத் நெகோ என்கிற அந்த மூன்று ஆளுநர்களையும் யூதர்களை அவர் அழைத்து அவர்களை வழிபடுகிற சொல்லுகிற பொழுது, அவர்கள் எங்களுக்கு ஒரே இறைவன் யாவே இறைவன் மட்டுமே, அவரை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் வணங்க மாட்டோம், பணிய மாட்டோம் என்று அவர்கள் யாவே இறைவனுக்கு சான்று பவர்க பகர்கிறவர்களாய் வாழ்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் யாவே இறைவனுக்கு சான்று பகர்கிற பொழுது இறைவன் அவர்களோடு என்றும் உடன் இருக்கிறார். முதலிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம், அந்த மூன்று இளைஞர்களிடத்திலே விளங்கிய அந்த ஆணித்தரமான அந்த அடித்தளமான நம்பிக்கை என்னுடைய வாழ்விலே இருக்கிறதா என்று. இப்பொழுது நாங்கள் நான் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் மூவரு இறைவனிலும் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டால் அனைவருமே ஆம், நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்வீர்கள். சாதாரண நிலையிலே மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது, நம் வாழ்வு வளமையாக இருக்கிற பொழுது ஆண்டவரிலே நாம் நம்பிக்கை கொள்வோம். ஆனால் சில தருணங்களிலே நாம் தோல்வியுறுகிற பொழுது, வேதனை வருகிற பொழுது, குடும்பங்களில் நெருங்கிய உறவினர்களை நாம் இழக்கிற பொழுது, அல்லது தீராத பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுகிற தருணத்திலே பல நேரங்களிலே நம்முடைய நம்பிக்கையானது அந்த உறுதியற்ற நிலைக்கு அல்லது ஒரு விதமான தோய்வு நிலைக்கு உட்படுத்தப்படுகிறது. சிந்தித்து பார்ப்போம். அந்த மூன்று இளைஞர்களைப் போல நான் ஆண்டவரிலே ஆழமான நம்பிக்கை கொண்ட மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா?
இரண்டாவது, அந்த மூன்று இளைஞர்களும் தீச்சுவாலையிலே போடுகிற பொழுது அவர்கள் மூன்று நபர்களை கட்டி அந்த தீச்சுவாலைக்குள்ளாக போடுகிறார்கள். ஆனால் நான்கு நபர்கள் இருக்கிறார்கள். இது எதை உணர்த்துகிறது என்று பார்க்கிற பொழுது, ஆண்டவரிலே நம்பிக்கை கொண்டு நம் வாழ்வு வழியாக அவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ்கிற தருணத்திலே நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவன் நம்மோடு இருக்கிறார், நம்மை நம்முடன் வழி நடக்கிறார் என்கிற செய்தியை நமக்கு எடுத்துரைக்கிறது. சிந்தித்து பார்ப்போம். தொடர்கின்ற இப்பலியிலே ஆண்டவரிலே ஆழமான நம்பிக்கை கொண்ட மக்களாய் அவர் நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் உடன் பயணிக்கிறார் என்பதை உணர்ந்து அவருக்கேற்ற மக்களாய் தொடர்ந்து வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.